Vilavancode சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி சற்று முன்பு பாஜகல இணைஞ்சிருக்காங்க. அந்த தொகுதி மக்கள் அதை எப்படி பாக்குறாங்க? காங்கிரஸ் கட்சிக்காக ஓட்டு போட்ட விஜயதரணி பாஜக இணைந்திருக்கிறத அந்த தொகுதிவாசிகள் எப்படி பாக்குறாங்கிறத நம்ம பேச வந்திருக்கோம். உங்க பேர் சொல்லிருங்க.
மணி.
மணி.
ஆமா.
உங்க ஊரு?
மார்த்தாண்டம் தான்.
நீங்க அவங்களுக்கு தான் அவங்களோட சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில தான் இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
உங்க எம்எல்ஏ வந்து இப்ப பிஜேபியில இன்னைக்கு இணைஞ்சிட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
மக்களுக்கு நல்லது செஞ்சா வரவேற்க தான் செய்ய முடியும். ஆமா, பொதுவாக சொல்றது சேர்றது நல்லதுதான். மக்களுக்கு நல்லது செஞ்சா இன்னும் நல்லதான், இன்னும் அடுத்து வருவாங்க.
காங்கிரஸ் கட்சியில இருந்து அவங்க பாஜகவுல போய் சேர்ந்துட்டாலும் பாஜக சார்பில் போட்டிட்டாலும் அவங்க ஜெயிப்பாங்களா உங்க பார்வையில?
ஆமா, இருக்கு. நல்லது செஞ்சிருந்தோம்னா கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
அவங்க நல்லா செஞ்சிருக்காங்களா?
ஆமா ஆமா.
தொகுதிவாசிங்கிற முறையில உங்களுக்கு நல்லாவே செஞ்சிருக்காங்கன்னு பாக்குறீங்களா? நியூட்ரல் பரவாயில்ல.
நம்ம ஆமா, அப்படிதான் சொல்ல முடியும். ஆமா, பரவாயில்ல.
பரவாயில்லங்க.
ஆமா.
சரி, உங்க பேர் சொல்லுங்க. அதுதான்.
என் பேர் ஜவஹர் லால் நேரு.
சரி, ஓ ஜவஹர்லால் நேரு. அது பேரை கேட்கும் போதே தெரியுது நீங்க பெரிய காங்கிரஸ் பாரம்பரியத்துல வந்திருப்பீங்கன்னு. காங்கிரஸ்ல தான் இருக்கீங்களா?
எங்கள் அப்பாவும் காங்கிரஸ் தான்.
ஓகே. உங்க தொகுதியோட எம்எல்ஏ விஜயதரணி பிஜேபியில இணைஞ்சிட்டாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வரும்னு சொல்லி பயந்து போய் கட்சியில் பிஜேபி மிரட்டலால் போய் சேருது.
அவங்களுக்கு மிரட்டல் இருந்துச்சா?
ஆ?
அவங்களுக்கும் மிரட்டல் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கும். அதனால செல்லில் பார்க்குறோம், யூடியூப் சேனல் பார்க்குறோம்.
அவங்க வந்து பிஜேபி சார்பில் நின்னாலும் இந்த தொகுதியில ஜெயிப்பாங்களா?
முடியாது முடியாது, போட மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. எல்லாமே காங்கிரஸ் டிஎம்கே ஓட்டு போடக்கூடிய இடம் இல்லை.
அது எதனால? இவ்வளவு நாள் அவங்க ஜெயிச்சது திமுக காங்கிரஸ் கூட்டணினாலதான்.
கூட்டணினால தான்.
விஜயதரணி அவங்க வந்து இந்த தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ. காங்கிரஸ் கட்சியோட திமுக கம்யூனிஸ்ட் கூட்டணியோட சேர்ந்து நாங்களா ஜனங்களாக ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஒரு எம்எல்ஏ. இப்போ திடீர்னு அவங்க ஒரு மதம் சார்ந்த ஒரு கட்சிக்கு சேர்ந்திருக்காங்கன்னா அதை அவங்க எப்படி எடுக்கலாம்னு கேட்டால் அது அவங்களுக்கு தனிப்பட்ட விருப்பமாகவும் எடுக்கலாம். ஆனால் விளவங்கோடு தொகுதி மக்களை ஏமாத்தினது மாதிரி ஏமாத்திருக்காங்க.
தொகுதி மக்களை ஏமாத்திருக்காங்க.
ஏன்னா
சரி, இன்கேஸ் அவங்க வந்து பாஜக இணைந்து இதே தொகுதியில போட்டியிட்டா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
ஏதோ கூட்டணியில இருந்து அவங்க எம்எல்ஏ ஆனாங்களோ அந்த கூட்டணி கூட இருந்தா இன்னும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
காங்கிரஸ்ல இருந்தாலே
காங்கிரஸ் திமுக கம்யூனிஸ்ட் கூட்டணியில இருந்தால் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே.
இல்ல பாஜக கூட்டணியில ஜெயிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு என் சொந்த அறிவுனால வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அவங்க மத்தபடி தொகுதிக்கு நல்லா செஞ்சிருக்காங்களா? மக்கள் கிட்ட அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கா அந்த பகுதிகளில்?
தொகுதிக்குள்ள செஞ்சிருக்காங்களான்னு கேட்டா அங்கங்க நிழல் குடைகள் ரோடு பண்ணி வேலைகள் அவ்வளவுதான் பண்ண முடியும்.
எம்எல்ஏவால அவ்வளவுதானே
ஆனா மக்களோட கருத்து என்னன்னு கேட்டா இங்க அதிகமா ஊருக்குள்ள வாரதில்லை, வரதில்லை.
தொகுதிக்குள்ள ஓகே.
ஆனா ஏதாவது ஒரு ரோடு வேலை நடக்கும்போது அவங்க நெய்மில் இவங்க நிதியில வந்து அவங்க செய்யறோம்னு சொல்லி ஒன்று ரெண்டு இடத்துல
இருந்தாலும் இல்லாட்டாலும் பணி நடக்கும். அந்த வகையில ஒரு பாராட்டலாம். அதே நேரத்துல உங்க மாற்று முகாம் போனது விமர்சனத்துக்குள்ளானது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் ரவிக்குமார்.
நீங்க இந்த தொகுதியை சேர்ந்தவர், விளவங்கோடு தொகுதியை எத்தனை வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்கண்ணே?
விளவங்கோடு தொகுதி. ஆமா ஆமா. எனக்கு 2001ல இருந்து
கிட்டத்தட்ட ஒரு 22 ஆண்டுகள் ஆட்டோ இந்த தொகுதியில சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி காங்கிரஸ்ல இருந்து இன்னைக்கு பிஜேபியில போய் சற்று முன்பு இணைஞ்சிருக்காங்க.
ஆமா. சரி.
இது இந்த தொகுதியினுடைய வாக்காளருங்கிற முறையில எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவங்க பிஜேபியில சேர்ந்ததுக்காக, அவங்க சேர்ந்ததுனால இல்ல, நாங்க பொதுவா பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவோம்.
சரி சரி.
அவங்க சேர்ந்தாலும் சரி, சேரலானாலும் சரி, அவங்க வந்திருக்கறனால பிஜேபி வந்து
சரி. இல்ல, அவங்க வந்திருக்கறனால உங்க தொகுதியில பாஜக பலம் பெறுமா இல்ல இயல்பா எப்பவும் இருக்கிற பாஜக?
இப்போ இன்னைக்கு தானே சேர்ந்திருக்காங்க. அப்படித்தானே, இன்னைக்கு தானே அவங்களோட செயல்பாடு எப்படி, நம்ம தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலைஜி இருக்கார்ல, அவரே மாதிரி செயல்பாடு கரெக்டா இருந்தா இன்னும் பேலன்ஸ்.
ஓகே. உங்க தொகுதிக்குள்ள அவங்க வந்திருக்கிறதுனால பாஜக நோக்கி இன்னும் பலர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்கு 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 இருக்கு.
அவங்க வந்து காங்கிரஸ் வந்து நிறைய பேரை கூட்டிட்டு வருவாங்க அப்படி எதிர்பார்க்கறீங்களா?
நிச்சயமா வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் டேலண்ட் இருக்கு, அரசியல் அனுபவம் கொஞ்சம் இருக்கு. வரும் கண்டிப்பா. இன்னும் பிஜேபிக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்.
விஜயதரணியினுடைய வருகையினுடைய மூலமா விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில பாஜகவுக்கு ஒரு எழுச்சி கிடைக்கும் நீங்க?
நிச்சயமா நிச்சயமா கிடைக்கும். நிச்சயமா ஒரு இப்ப இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வரும் நிச்சயமா. ஆல்ரெடி இருக்கு. நம்ம மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவரோட இதை பார்த்து, நேர்மையை பார்த்து, அவரோட இதை பார்த்து இருக்கு, இன்னும் இருக்கு, இன்னும் கொஞ்சம் கூட இவங்க.
ஆனா உங்க இந்த சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவோ அதிமுகவோ இதுவரை ஜெயிச்சதே இல்லாத ஒரு தொகுதி. இதுவரை திராவிட கட்சிகள் வந்ததே இல்ல.
ஆமா.
காங்கிரஸ் தான், கம்யூனிஸ்ட் தான் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கு.
அது என்னன்னா அலையன்ஸ்ல
பிஜேபியுமே இது வரைக்கும் இங்க சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சதே இல்ல. விஜயதரணி வந்த பிறகு அந்த கணக்குகளும் மாறுமா?
இது இப்போ இவங்க என்ன, இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் தானே வருது. இவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் எதிர்பார்ப்பாங்க. நிச்சயமா சான்ஸ் இருக்கு, அவங்க ஜெயிக்க வேண்டிய சான்ஸ் இருக்கு.
உங்க தொகுதியிலயும் பரவாயில்ல பாஜகவுடைய ஓட்டு
இருக்கு இருக்கு இருக்கு, நிச்சயமா நிச்சயம். அது இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் யாரும் இருக்கு முன்னத்தை விட. இவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் நின்னாச்சுன்னா நிச்சயமா இவங்க பாஸ் ஆவாங்க.
சரிண்ணா, நன்றி.
நன்றி.
விஜயதரணி அவர்கள் காங்கிரஸ்ல இருந்து பாஜக போனதை பத்தி அவங்க தொகுதி மக்கள் எப்படி நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க எப்படி நினைக்கிறாங்கிறத பத்தி நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இப்ப நான் நிக்கிறது வந்து மார்த்தாண்டம் பகுதியில இருந்துட்டு இருக்கேன். அக்கா, உங்க பேர் சொல்லிருக்கேன்.
லட்சுமி.
லட்சுமி அக்கா, வந்து இப்போ உங்க எம்எல்ஏ வந்து காங்கிரஸ் வந்து பாஜக போயிட்டாங்க, இதை எப்படி பாக்குறீங்க? நல்லதா கெட்டதா எப்படி பாக்குறீங்க?
நல்லதுதான்.
அது எதனால நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்லதுன்னா அவங்க பிஜேபி நல்ல நல்ல இடத்துல எல்லாம் நல்ல நல்லதெல்லாம் செஞ்சிருக்கு, அதனால நல்லதா அது பிடிச்சிருக்கு.
சரி. விஜயதரணி அவர்கள் திரும்பி தேர்தலில் நின்னா ஓட்டு போடுவீங்களா? அதாவது பாஜக சார்புல.
அப்படி போட முடியாது, எப்படி பிஜேபிக்கு தான் போடுவோம் நாங்க.
ஆனா அவங்க பிஜேபியில தான் இப்ப பிஜேபி இணைஞ்சிட்டாங்க. அடுத்து அவங்க தேர்தல் நின்னா பிஜேபியில தான் நிப்பாங்க.
நாங்க போடுவோம்.
பிஜேபியில நின்னா போடுவீங்க?
போடுவோம்.
சரி சரி. ஆனா உங்க பேர் சொல்லிருங்கண்ணா.
டால்ஸ்டாய்.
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 ஓகே.
அவங்களுக்கு பாஜக போனா ஒரு ஸ்டேட்ல கவர்னராகவும் கிடைக்கும்.
Okay okay.
புரியுதுல்ல? இனி காங்கிரஸ் வராது,
தேசிய அளவுலயே வராதுன்னு பாக்குறீங்க.
மாநில அளவுல போயிட்டு அதனால அதுல போற பதவி மீண்டும் கவர்னராட்டும் கிடைக்கலாம். அது ஒரு உயர் பதவி தானே.
அப்ப உங்களுடைய பார்வையில அவங்க வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக தான் அந்த முடிவு எடுத்திருக்காங்க.
சுயநலம் இல்ல. இப்போ நம்ம இந்த விளவங்கோடு, அது விளவங்கோடு, அந்த கிள்ளி, அது கிள்ளியூரா விளவங்கோடு, ராஜேஷ்குமாருக்கு கிள்ளியூருக்கு ஒரு பதவி இப்ப கொடுத்திருக்கு.
கிள்ளியூர், அது
அதே இது இந்த நம்ம விஜயதரணிக்கு கொடுத்திருக்கலாம். அப்ப அவங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கு.
அது உங்களுக்கு வந்து இவரை விட அவங்க கொடுத்திருக்கலாம்னு ஒரு எண்ணம் இருக்கு.
கொடுத்திருக்கலாம். அப்ப அந்த இதை வச்சு பார்க்கும்போது அவங்க வருங்கால இதை எதிர்பார்க்கறாங்க.
ஓகே.
ஓகே.
நீங்க தொகுதி மக்கள், நீங்க எல்லாம் இந்த விளவங்கோடு தொகுதியில் உள்ள ஓட்டர்ஸ், நீங்க வந்து விஜயதரணி திரும்பி பிஜேபி சார்பில் நின்னா இதே ஆதரவு கொடுப்பீங்களா? மீண்டும் அவங்க ஜெயிப்பாங்களா?
ஜெயிப்பது கடினம் தான்.
பிஜேபிங்கிறதுனால.
பிஜேபினால கடினம். இங்க வந்து கிறிஸ்டியன் கூடுதல வாக்களிக்கிறதும் முஸ்லீம் இது இருக்கிறனால அப்படி ஜெயிச்சிட முடியாது. ஆக நின்று இது பார்ட்டி இந்த எலெக்ஷன் சமயத்துல மாறுறதுனால அதை வச்சு நிறைய மக்கள் ஓட்டு அப்படி மற்றுள்ள இடங்கள்ல கிடைக்கலாம் அவங்க பார்ட்டி எடுக்கிறாங்க.
சரி.
அடுத்து இவங்களுக்கு ஒரு கவர்னர் பதவியை கொடுப்பாங்க.
சரி, சரி.
இந்த இதுதான் இப்படி இது அவங்க லாபம்.
சரி, சரி. இப்ப தொகுதி மக்களுக்கு அவங்க எப்படி செஞ்சிருக்காங்க? நிறைய நல்லது செஞ்சிருக்காங்களா? அது எப்படி பாக்குறீங்க?
நல்லா அந்த அளவுக்கு ஒன்றும் இங்க ஒன்றும் குமரி மாவட்டத்துல நடக்காது.
ஆனா டிவில எல்லாம் அடிக்கடி வர்றதுனால தமிழ்நாட்டுல இப்படி ஒரு தொகுதி இருக்குன்னு உங்க தொகுதியை தெரியும்.
தெரியும். எப்போ ஒரு தடவை இங்க வருவாங்க. அவங்களுக்கு ரியல் எஸ்டேட், சிதம்பரம் அட்வொகேட், அவங்க கொஞ்சம் அவங்க இதுல அட்வொகேட் எல்லாம் இருக்காங்க. அதனால அந்த பிடிபாடுல இப்ப ஏதோ அந்த சிதம்பரத்துக்கும் பின்னடைவு தான். அங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருப்பாங்க, எலெக்ஷனுக்கு சீட்டு கொடுத்துருக்காது, அதனால மாறி.
அவங்க திரும்பி இப்ப ராஜ்யசபா எம்பி கேக்குறாங்க ஒரு பக்கம்ங்கிறாங்க, இன்னொன்னு கன்னியாகுமரி எம்பி எலெக்ஷன்ல திரும்பி நின்னா ஓட்டு போடுவீங்களா உங்க தொகுதி மக்கள்?
அது பிஜேபி சார்ந்த ஆள் தான் போடும், மற்ற ஆள் ஒன்றும் போட மாட்டாங்க, போட மாட்டாங்க.
ரொம்ப நன்றி, நன்றி. என்ன எப்படி பாக்குறீங்க?
அதாவது இத்தனை நாளும் பிஜேபியை பற்றி குத்தம் பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு பிஜேபியில போய் இணைஞ்சிருக்குன்னா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், சரியா? ஆனால் எனக்கு வந்து இப்போ உள்ள காரியத்தில் வந்து எல்லாரும் இது வந்து சகஜம்தான்.
சரி, இப்ப அவங்க வந்து காங்கிரஸ்ல இருந்து பிஜேபி இன்னைக்கு வந்திருக்காங்கல்ல, அதே மாதிரி தொகுதி மக்கள் வந்து ஓட்டு போடுவீங்களா? அது எப்படி பாக்குறீங்க?
இப்போ வந்து இவங்க வந்து இணைஞ்சிருக்கிறதுனால வந்து கட்சி மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க. என்ன நம்பிக்கையில போடுவாங்க?
ஓகே.
போட மாட்டாங்க.
மக்கள் கிட்ட உங்களுக்கு ஆதரவு எப்படி இருக்கு? மக்கள் கிட்ட
இத்தனை நாள் ஆதரவு இருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதிரி அங்கங்காட்டு மாறி போயிட்டு இருந்தா அந்த ஆதரவு கிடைக்காது.
சரி.